மோடி அவர்கள் வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொன்னது வந்து நான் முஸ்லிம்களை குறிக்கல, நான் முஸ்லிம் ஹிந்து அப்படிங்கிற வார்த்தையே உபயோகப்படுத்தல, அது நீங்களா தான் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் அப்படி பிரித்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வடிவேலு ஒரு படத்தில் ஒருத்தரை மிரட்டுவார். மிரட்டிட்டு யாரடா சொன்ன அப்படின்னு கேட்கும்போது யாரையோ சொன்னேன். நாட்டினுடைய அமைச்சர், தலைமை அமைச்சரே அதான் சொல்றாரு. இப்போ இஸ்லாமியர்களே அவர் பேசல. கைபர் கணவாய் வழியாக யார் வந்தார்களோ அவர்கள் தான் ஊடுருவல்காரர்கள். இப்போ ஆர் எஸ் எஸ் காரர்களை ஊடுருவல்காரர்கள் என்று மோடி குறிப்பிட்டார் என்று இதை புரிந்து கொள்ளலாமா? காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்தபோது என்ன சொன்னார்? இது முஸ்லீம் லீக்கினுடைய அறிக்கையை போல இருக்கிறது அப்படின்னு சொன்னாரா சொல்லலையா? rahul gandhi பிரதமராக வேண்டும் என்று பாகிஸ்தான் விரும்புகிறது அப்படின்னு பேசினாங்களா இல்லையா? இந்துக்களுடைய எல்லா உரிமைகளையும் பறித்து கொண்டு முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க இதெல்லாம் பகிரங்கமா தானே சொன்னாரு. இப்ப சொல்லல சொல்லலைங்கிறாரு. அப்ப இது வேற வாயி, அது நார வாயா? பாஜகவுடைய ஸ்டைலே என்னன்னா பலகுரல் மன்னன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, மேடை கச்சேரிகள் நடக்கிற இடங்கள்ல அல்லது காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கும்போது பல குரல்ல பேசுவாங்க. திடீர்னு வந்து கிருபானந்த வாரியார் மாதிரி ஒருத்தன் பேசுவான், பிரகாஷ்ராஜ் மாதிரி பேசுவான், ஒருத்தர் ரகுவரன் மாதிரி, ஒரே ஆளு வேற வேற குரல்ல கலைஞர் மாதிரி பேசுவான், எம் ஆர் ராதா மாதிரி ஒருத்தன் பேசுவான். இதுல பாஜகவில் ஒவ்வொருத்தருமே பல குரல் மன்னன் தான். அது ஹிட்லரினுடைய காலகட்டத்தில் நடந்த அந்த சம்பவத்தை இங்கு நடக்கிற சம்பவத்தையும் ஒப்பிடுகிற போது கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக வந்து ஹிட்லரினுடைய பாசிசத்தை வந்து இந்த மண்ணிலே நிறுவ பார்க்கிறது என்பதற்கான குற்றச்சாட்டு.
ஆனா இன்னைக்கு நாடு முழுக்க தேர்தல் வந்து நல்லபடியா தான் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் வந்துட்டு அதற்கான விதிமுறைகளோட செயல்பட்டு இருக்கு. அதனால்தான் அத்துமீறி பேசிய மோடி அவர்களாகட்டும் அவர்களாகட்டும்
அவர்கள் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்காம நோட்டீஸ் மட்டும் அனுப்பியிருக்கிறது. தேர்தல் ஆணையம்ங்கிறது வந்து என்னன்னா, இந்த வயசான தாத்தாலாம் வந்து திண்ணையில உட்காந்துட்டு பேராண்டியெல்லாம் சேட்டை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார் இல்லையா, அந்த அளவுக்கு மென்மையாக தேர்தல் ஆணையம் எல்லாரையுமே கண்டித்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் வந்து நீதிமன்றம் தான் தீர்வு, நீதிமன்றம் தான் தீர்வுனா கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு அப்படின்னா நீதிமன்றத்துக்கு போங்க. அவர் கவர்னர் வந்து சட்டசபை தீர்மானத்தை வந்து நிறைவேற்ற மாட்டேங்கிறாரு, அவர் வந்து காரில் ஏற மாட்டேங்கிறாரு, அதுக்கும் ஒரு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுங்க. காலையில் எழுந்திரிச்சு காஃபி குடிக்க மாட்டேங்கிறாரு, அதுக்கு ஒரு மனுவை போடுங்க. இப்படி எல்லா அன்றாட செயல்பாடுகள் உள்பட அரசினுடைய நடவடிக்கைகள் அத்தனை செயல்பாடுகளுக்குமே உச்ச நீதிமன்றத்தில் போய் காலையில் போய் கோர்ட்டு வாய்தால போய் நின்று நின்றுனா அப்புறம் மக்கள் ஓட்டு போட்டதுக்கு என்ன அர்த்தம், ஜனநாயகத்துக்கு என்ன அர்த்தம்?
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள் மற்றும் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம். மோடி அவர்கள் வந்து வெறுப்பு பிரச்சாரத்துல ஈடுபடுறாரு, முஸ்லிம்களை பத்தி அவதூறா பேசுறாரு, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து பேசணும். முஸ்லிம்கள் வந்து அதிகமான குழந்தைகள் பெத்துக்கிறாங்க இப்படிலாம் பேசினாருன்னு சொல்லி நம்மளே ஒரு கலந்துரையாடல்லாம் வச்சிருந்தோம். ஆனா இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொன்னது வந்து நான் முஸ்லிம்களை குறிக்கல, நான் முஸ்லீம் ஹிந்து அப்படிங்கிற வார்த்தையே உபயோகப்படுத்தல, அதனால அது நீங்களா தான் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் அப்படி பிரித்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், ஒருத்தரை மிரட்டுவார். மிரட்டிட்டு யாரடா சொன்ன அப்படின்னு கேட்கும்போது யாரையோ சொன்னேன், யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவார். அதைத்தான் இப்போ வந்து நாட்டினுடைய அமைச்சர், பிரதம தலைமை அமைச்சரே அதான் சொல்கிறாரு. எல்லாருக்கும் குழந்தைகளுக்கு கூட தெரியும் அவர் யாரை பற்றி பேசுகிறார் என்று யாருக்குமே தெரியும். அவர் ஊடுருவல்காரர்கள் அப்படிங்கிறாரு.
இஸ்லாமியர்கள் வந்து ஊடுருவல்காரர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது இஸ்லாமிய மார்க்கம் என்பது முகலாயர்களுக்கு முன்பே கடல் வாணிகத்தின் வழியாக வந்துவிட்டது என்று வரலாறு சொல்லுகிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு மசூதி கீழக்கரையிலே இருக்கிறது. இன்றைக்கும் அது வந்து ஒரு வரலாற்று ஆவணமாக அது இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இது வந்து கடல் வாணிகத்தின் வழியாகத்தான் வந்தது. நீங்கள் கிறிஸ்தவ மார்க்கமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, கடல் வழியாக தான் வந்து சேர்ந்ததற்கான ஆதாரம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ திருச்செந்தூர் மாவட்டம் வந்து மணப்பாடுன்னு ஒரு கடல் கிராமம் இருக்கிறது. அங்கே தான் வந்து அந்த வீரமாமுனிவருடைய அந்த நினைவிடம் இருக்கிறது இங்கே. அப்போ கடல் சார்ந்த ஊர்களில் மட்டும்தான் கிறிஸ்தவம் பரவி இருக்கும். ஈசிஆர் வழியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பகுதிகளில் பூராமே அது வந்து பரவி இருக்கும். அப்போ இவர்கள் நடந்த அந்த முகலாயர்கள் படையெடுப்பு என்பது அவர்கள் அங்கிருந்து வந்தாங்க, அது படையெடுப்பு என்பது தனி. அவர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்புறதுக்காக வரல, அவர்கள் நாடு பிடிக்க வந்தவர்கள். அதனால தான் இந்த நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை ஆகலை. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவர்களுடைய நோக்கம் அது கிடையாது. அவர்கள் வந்து படையெடுப்பாளர்கள். அப்புறம் இந்த மண்ணின் இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிறவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அவர்கள் வந்து கிறிஸ்தவத்தை தழுவினார்கள், இஸ்லாத்தை தழுவினார்கள். இதுதான் வரலாறு. ஊடுருவல்காரர்கள்னா ஊடுருவல்காரர்களுக்கு வரலாற்றில் சரியான உதாரணம் யாருன்னா, கைபர் கணவாய் வழியாக யார் வந்தார்களோ அவர்கள் தான் ஊடுருவல்காரர்கள். அப்போ அவர்களை வந்து குறித்து பேசினாரா? இப்போ இஸ்லாமியர்களே அவர் பேசலை, அதை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா அப்புறம் ஆர்எஸ்எஸ்காரங்களை தான் அவர் சொன்னார். அவர் அவரோட பாஸை தான் அவர் காட்டி கொடுத்துட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா மோடிக்கு வந்து முதலாளி வந்து அவங்க தான், பாஸ் அவங்க தான். அப்போ ஆர்எஸ்எஸ்காரர்களை ஊடுருவல்காரர்கள் என்று மோடி குறிப்பிட்டார் என்று இதை புரிந்து கொள்ளலாமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ அதிக குழந்தை பெற்றுக் கொண்டவர்கள்ங்கிறாரு. மோடியே வந்து எத்தனாவது குழந்தையா பிறந்தாரு? ஆறாவது ஆறாவது குழந்தையா பிறந்திருக்கிறாரு.
அதிக குழந்தை அப்படின்றது வந்து நான் முஸ்லிம்ஸ சொல்லலைன்னு சொல்லிட்டாரு.
ஆமாங்க.
அவர் வந்து இந்துக்கள்லயும் நிறைய பேர் பெத்துக்கிறாங்க.
இந்துக்கள்லயும் பெத்துக்கிறாங்க.
ஏழைகள்
அதை எப்போ சொல்றாரு? மிகப்பெரிய நெருக்கடிக்கு காங்கிரஸ் விமர்சனம் செய்து மத துவேஷங்களை பரப்புகிறார் என்கிற குற்றச்சாட்டுக்களை எதிர்கட்சிகள் முன்வைத்ததற்கு பின்பு தானே அவர் சொல்றாரு. முதல்ல சொல்லலையே. முஸ்லீம்கள்ட்ட போய் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்தபோது என்ன சொன்னார்? இது முஸ்லீம் லீக்கினுடைய அறிக்கையை போல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாரா சொல்லலையா? எல்லாவற்றிலையுமே நேரடியாக சொல்றாரு. பாகிஸ்தான் விரும்புகிறது, rahul gandhi பிரதமராக வேண்டும் என்று பாகிஸ்தான் விரும்புகிறது அப்படின்னு பேசினாங்களா இல்லையா? இந்துக்களுடைய எல்லா உரிமைகளையும் பறித்து கொண்டு முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்னு இதெல்லாம் பகிரங்கமாக தானே சொன்னாரு. இப்போ சொல்லலை சொல்லலைங்கிறாரு. அப்ப இது வேற வாயி அது நார வாயாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எல்லாம் ஒரே வாயில தான் பேசுறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா பாஜகவுடைய ஸ்டைலே என்னன்னா, பல குரல் மன்னங்கன் அப்படின்னு சொல்லி, பல குரல் மன்னன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, மேடை கச்சேரிகள் நடக்கிற இடங்கள்ல அல்லது காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனுவல் டே அந்த மாதிரி ஃபேர்வெல் டேல நடக்கும்போது ஒரே ஆள் பல குரலில் பேசுவாங்க. காக்கா மாதிரி கத்துவான், குருவி மாதிரி கத்துவான், மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தான்.
மிமிக்ரிய சொல்றீங்களா? ஆஹ்
உங்களுக்கு தமிழில் சொன்னால் புரிய மாட்டேங்குது. பல குரலில் பேசுவாங்க. திடீர்னு வந்து கிருபானந்த வாரியார் மாதிரி ஒருத்தன் பேசுவான், பிரகாஷ்ராஜ் மாதிரி பேசுவான், ஒருத்தர் ரகுவரம் மாதிரி, ஒரே ஆள் வேற வேற குரலில் கலைஞர் மாதிரி பேசுவான், எம் ஆர் ராதா மாதிரி ஒருத்தன் பேசுவான். ஒரே ஆள் பல குரலில் பேசுவான்.
இந்த பலகுரல் மன்னையன்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, இதில் பாஜகவில் ஒவ்வொருத்தருமே பலகுரல் மன்னன் தான். ஒருத்தன் சொல்லுவான் காந்தியை கொன்றது சரிதான் அப்படிமா ஒருத்தன், அப்படி சொல்வது சரியல்ல அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். அப்படி அவர் சொல்லி இருக்க கூடாது அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான்.
சார்? ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற கருத்து இருக்கும்ல சார்.
ஒரே கட்சியில இருந்துகிட்டு, ஒரே கட்சியில இருக்கான், ஒரே கொள்கையை ஏத்துக்கிட்டு இருக்கான், வேற வேற குரல்ல பேசுவான். ஏன் பேசுறாங்கிறதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு. இந்த கருத்து மாற்று கருத்தை சொன்னால், இப்படி ஒரு கருத்தை வந்து ஒரு டயலாக்கை வந்து நிகழ்த்தினால் அதை எப்படி புரிந்து கொள்வார்கள், மக்களோட ரியாக்ஷன் என்னவாக இருக்கிறது அப்படின்னு செக் பண்ணுவாங்க அவங்க. மக்கள்கிட்ட வந்து ரியாக்ஷனே இல்லை அப்படின்னா காந்தியை கொன்றது சரிதான்வான். ஏன்னா அவனுக்கு குரு வந்து யாரு? கோல்வார்கர், கோட்ஸே, இது மாதிரி வேணா மத பயங்கரவாதம் தான் அவங்களுடைய கோட்பாடு. உயர் சாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு வன்முறை அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ். அந்த கோட்பாட்டிலிருந்து அவங்க வர்றாங்க. அப்போ என்ன செய்யறான்னா மாற்று கருத்தை வந்து பேசுவதன் மூலமாக மக்கள்கிட்ட அது போய் சேருதா அப்படின்னு பார்ப்பான். அதாவது வரம்பு மீறி பேசுறது, எல்லா நடக்காத ஒன்று நடக்கிற மாதிரி பேசுறது அப்படிங்கிறத அவங்க ஒரு ஸ்டைலாகவே.
அப்போ நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா இப்போ அந்த முஸ்லிம்களை பத்தி பேசினாரு அப்படிங்கிறது வந்து ஒருவேளை இப்போ யாருமே அதை கண்டனம் தெரிவித்தோ யாரும் பேசல அப்படின்னா இதுக்கு பதிலடியே இப்போ பேசியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி.
உண்மைதான், அதுதான் உண்மை. அப்படி யாரும் வந்து எதிர்வினை ஆற்றலை, எதிர்கருத்தை வந்து எதிர்கட்சிகள் முன்வைக்கவே இல்லைன்னா அந்த கருத்து நிலை பெற்றுவிடும், உறுதியாயிரும். அது வந்து ஆகலை. அந்த நாட்டில் வந்து என்ன நடக்குதுன்னா, எதிர்கருத்தை வந்து அதிகமாக பேசும்போது மக்கள் வந்து எப்படி இருப்பான்னா, யா மத துவேஷம் என்பது மக்களோட பிரச்சனை இல்லை. அவன் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வேலைக்கு போகிறோமா, இன்னைக்கு வயிற்று பாட்டுக்கு என்ன செய்ய போகிறோம், வேலை வாய்ப்புக்கு என்ன செய்ய போகிறோம், குழந்தையுடைய கல்விக்கு என்ன செய்ய போகிறோம், இப்படி தான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கானே தவிர, காலையில் எந்திரிச்ச உடனே போய் வம்புழுப்போமா, அந்த பள்ளிவாசல் பக்கத்தில் போய் வம்புழுப்போமா, அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் போய் உரண்டை இழுப்போமா, எங்கேயாவது சீக்கிய கோயிலுக்கு பக்கத்தில் போய் ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவோமா அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டான் மக்கள். இன்னும் சொல்ல போனால் மக்கள் வந்து என்ன பண்ணுவான்னா, கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் போகிறான். எல்லா எந்த கோவிலை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்டுட்டு போகிறான். அவனை பொறுத்தவரை ஏதாவது ஒரு சாமி நம்மளை காப்பாற்றாதான் தான் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கானே தவிர, சாமியை வச்சு கலவரம் பண்ணுற நிலையில சங்கிகள் மட்டும்தான் இருக்கான், பக்தர்கள் கிடையாது. பக்தர்களுக்கு அந்த மாதிரியான துவேச மனநிலை கிடையாது.
ஆஹ் சமீபத்துல பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மத்திய அரசு உள்துறை அமைச்சகத்துல வந்து தீ விபத்து ஒண்ணு நடந்திருக்கு. இதற்கு காரணம் என்ன மேம்?
அதாவது இன்னைக்கு நம்ம இருக்கிறோமா இல்லையா அப்படின்ற ஒரு போராட்டம் போயிட்டுருக்கு. அதனால் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் ஒரேடியாக ஒழிச்சு மூடிடணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி தீ விபத்துக்களை நம்ம பார்க்குறோம். இன்னும் கூட இந்த ரஃபேல் ஊழல் வழக்குல இருந்து இது அப்படியே தொடர்ந்துட்டு தான் இருக்குது. நீதிமன்றத்திலே வந்து ஊழல் வழக்குன்னு ஒன்று சொல்லியிருக்கீங்களே, அதுக்கான ஆவணத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னால், ஐயா அது வந்து தீ விபத்தில் எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு நம்ம பேசுகிறோம். சாதாரணமாக நம்ம வீட்லேயே ஒரு கணக்கு அப்படின்னு சொன்னால் கம்ப்யூட்டரில் ஏற்றி வைக்கிறோம். ஏதாவது ஒரு இன்விடேஷன் அப்படின்னா கம்ப்யூட்டரில் ஏற்றி வைக்கிறோம். பள்ளிக்கூடத்தில் அதே மாதிரி தான், கல்லூரிகளில் அதே மாதிரி தான். அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஆவணங்கள் இருக்கக்கூடியதை நீங்கள் அனாவசியமாக ஒரு பேப்பரில் மட்டும்தான் வச்சுருப்பீங்களா?
இது கேட்கிறவனுக்கே ம்
அப்ப டிஜிட்டல் இந்தியா சொன்னது பொய்யா அப்படிங்கிற கேள்வியும் சேர்ந்து வருது.
ஆமா. அப்போ இந்த அளவுக்கு அப்போ மக்களுக்கு மட்டும்தான் டிஜிட்டல் இந்தியாவா? அப்போ பூ விற்கிறவங்க மட்டும்தான் அவங்க வந்துட்டு எந்த அளவுக்கு வியாபாரம் பண்றாங்க, பத்து ரூபாய்க்கு பண்ணாங்களா?
அது வந்து இப்ப பாத்தீங்கன்னா இப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஆவணம் அப்படிங்கிறதுனால அதை டிஜிட்டல்ல ஏத்தி வச்சா ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருமோன்னு சொல்லிட்டு அதை ஆவணமாவே வச்சிருந்திருக்கலாம் இல்லையா?
இல்ல, இந்த மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு டிஜிட்டல்ல வந்துட்டு நீங்க பாதுகாப்பா அதற்கு தேவையான பாஸ்வேர்ட்லாம் போட்டு வைக்காம அதை ஹைஜாக் பண்ற அளவுக்கு வச்சிருக்கீங்கன்னா நீங்க நிர்வாகத்துல அந்த அளவுல இருக்கிறீங்க அப்படின்றது தான் மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க. இப்போ ஒரு இது பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்னெல்லாம் உண்டோ அதை வந்து நம்ம செய்யணும் இல்லையா? இப்போ நம்ம பேங்க்ல வந்து ஒரு லாக்கர்ல நம்ம நகையை வந்து வச்சிருப்போம். அதாவது அடமானத்துக்கு இல்லாம பாதுகாப்பு கருதி சேஃப் லாக்கர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்காக வச்சிருப்போம். அப்போ அந்த பகுதியை வந்து எந்த அளவுக்கு பத்திரமா பாதுகாக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இல்லை நாங்கள் வச்சிருந்தோங்க, திருடன் வந்து திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் பேச்சா? அப்போ ஒரு நாட்டில் வந்துட்டு நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய ஆவணங்களை எல்லாம், அதுலேயும் ஊழல் வழக்கு பற்றி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அப்போ எவ்வளோ பத்திரமா நீங்கள் வந்து வச்சிருக்கணும். அது ஏன் அது வந்து இன்னைக்கு நெருப்புல வந்து போயிடுச்சு அப்படின்னா அதை மக்களுக்கு நீங்கள் காட்ட விரும்பலை அப்படின்றது தான் நமக்கு வந்து தெரியுது. அப்போ மக்களுக்கு காட்ட விரும்பலை அப்படின்னா அப்போ மக்கள் வந்து எடுக்கிறதுக்கான அவகாசம் இருக்கு இல்லையா? அப்போ அவங்களும் வந்து டச் பண்ணிடக்கூடாது, நானும் அதை காட்ட விரும்பலை அப்படின்னா என்ன
ஏங்க, அக்கினி பகவான் வந்து அதை தீக்கிரையாக்கிட்டாரு, அதை எரிச்சிட்டாருன்னா அது வந்து பாஜக என்னங்க செய்யும்? அக்கினி பகவான் தானங்க அதுக்கு காரணம்.
ஒரு விபத்தா வந்து நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது எப்படி குறிப்பிட்ட இந்த ஆவணம் இருக்கிற இடத்துல மட்டும் காணாம போயிடுமா? அங்க மட்டும் வந்து தீ விபத்து நடக்குமா? இப்போ என்னெல்லாம் இது வந்து காணாம போச்சு அப்படின்றதுக்கு இது வரைக்கும் நம்ம கிட்ட
ஏங்க என்னெல்லாம் காணாம போச்சு நான் சொல்றேங்க. தேசத்தினுடைய பொது சொத்துக்கள் காணாமல் போய்விட்டது, சரிதா? ஃபைல் மட்டுமா காணாம போச்சு, நாட்டினுடைய இறையாண்மை காணாமல் போய்விட்டது. பாதுகாப்பு சீனா ஆக்கிரமிப்புனால அருணாச்சல பிரதேசத்தில் பல பகுதிகள் கூட காணாமல் போய்விட்டது. இப்படி நிறைய விஷயம் காணாமல் போயிருக்கு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு காணாமல் போய்விட்டது. இப்படி நிறைய விஷயங்கள் காணாமல் போய்விட்டது.
அதைத்தான் காங்கிரஸ் கொடுக்கறதுக்கு.
மணிப்பூர்ல மணிப்பூர்ல சமூக அமைதி காணாமல் போய்விட்டது. காஷ்மீர்ல வந்து மாநில உரிமை காணாமல் போய்விட்டது. தமிழ்நாட்டில் நீட்டு உரிமை காணாமல் போய்விட்டது. இப்படி எல்லா இடத்துலையுமே காணாமல் போய்கொண்டே இருக்கிறது. அதனால பாஜக வந்து என்ன நினைக்குதுன்னா, மதவாதத்தை மட்டுமே வைத்து கொண்டு கார்பரேட்டுகளுக்கு செய்கிற நலன்களின் வழியாக இந்த நாட்டினுடைய தேசத்தினுடைய மிக மோசமான ஒரு சுரண்டலை நிகழ்த்திவிட்டு அதை மறைப்பதற்கு என்ன பண்றான்னா, எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தானு பசுமாடு பசுமாடு பாகிஸ்தான் கத்திக்கிட்டே இருக்கான்.
சார், இந்த தீ விபத்து இப்போ நடந்திருக்கு இல்லையா? இந்த தீ விபத்தை வந்து ஜெர்மன் ரோட்ஸ்டர் அந்த விபத்துக்கு கிட்ட ஒப்பிட்டு, ஏன்னா அந்த அந்த விபத்துக்கு அப்புறமா ஜெர்மன் வந்து ரொம்பவே பலவீனம் ஆயிடுச்சு. ஸோ அதை அதுக்கு ஒப்பிட்டு இந்த தீ விபத்தை பாக்குறாங்க. இதுக்கான இந்த ஒப்பிடல் இந்த ஒப்பீடு பண்றதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஹிட்லரினுடைய காலகட்டத்தில் நடந்த அந்த சம்பவத்தை இங்கு நடக்கிற சம்பவத்தையும் ஒப்பிடுகிற போது கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக வந்து ஹிட்லரினுடைய பாசிசத்தை வந்து இந்த மண்ணிலே நிறுவ பார்க்கிறது என்பதை குற்றச்சாட்டு.
ஆனா இன்னைக்கு நாடு முழுக்க தேர்தல் வந்து நல்லபடியா தான் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் வந்துட்டு அதற்கான விதிமுறைகளோட செயல்பட்டு இருக்கு. அதனால்தான் அத்துமீறி பேசிய மோடி அவர்களாகட்டும், rahul gandhi அவர்களாகட்டும்
அவர்கள் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்காம நோட்டீஸ் மட்டும் அனுப்பியிருக்கிறது.
நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்களே.
நோட்டீஸ் தான். அதனால வேறு வெறும் நோட்டீஸ் அனுப்புனா போதும், நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற அளவுக்கு தேர்தல் ஆணையம் ரொம்ப சிறப்பாக செயல்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். தேர்தல் ஆணையம்ங்கிறது வந்து என்னன்னா, இந்த வயசான தாத்தாலாம் வந்து திண்ணையில் உட்காந்துட்டு பேராண்டியெல்லாம் சேட்டை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார் இல்லையா, அந்த அளவுக்கு மென்மையாக தேர்தல் ஆணையம் எல்லாரையுமே கண்டித்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ நாட்டுல இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு இதுல வந்து குற்றச்சாட்டப்பட்டு அவங்க எந்த ஒரு விசாரணையும் இல்லாம ஒரு சின்ன விசாரணையிலே வந்து கைது செய்யறாங்க, கைது செய்யப்படுறாங்க. சோ இந்த மாதிரியான இது வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு நம்ம நாட்டுல. அப்போ இந்த மாதிரியான உரிமைகள் வந்து பறிக்கப்படுது அப்படின்ற நிலவரம் வந்து இப்ப இருக்கு. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை நீதிமன்றம் தான். அப்போ நீதிமன்றம் தான் ஓரளவு தலையிட்டு இன்னைக்கு வந்து இவர் நம்ம கெஜ்ரிவால் அவர்களை வந்து இப்போ அதாவது ஒரு இடைக்காலத்தில் வந்து அவங்கள வந்து வெளியில விடுற மாதிரி. ஏன்னா ஒரு இந்திய பிரஜையாக இந்த நாட்டில் வந்துட்டு ஒரு தேர்தலில் கலந்து கொள்ளக்கூடிய ஒருத்தர் அவர் தனக்கான ஒரு கருத்துரிமையாக பிரச்சாரம் செய்யலாம், இது வந்து ஒரு சாதாரண அடிப்படை உரிமை அப்படின்னால இன்னைக்கு வந்து நீதிமன்றம் அதை கையில் எடுத்து அவரை வந்துட்டு ஒரு இடைக்காலம் வரைக்கும் நீங்கள் போயிட்டு இதை பிரச்சாரம்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை வெளியில விட்டா, அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல்வரை வெளியில விட்டா அவர் வந்து சாட்சியத்தை கலைச்சிடுவாரு, அவர் வந்துட்டு ஏதாவது ஒரு நாச வேலையில ஈடுபட்டுருவாரு.
சாட்சியமே இல்லையே கலைக்கிறதுக்கு. மதுபான கொள்கைங்கிறது வெளிப்படையான அரசின் கொள்கைங்க. அதில் கலைக்கிறதுக்கு சாட்சினா அவர் என்ன கொலையா பண்ணியிருக்காரு, போய் ரத்தத்தை போய் கழுவிட்டு ஓடியார போறாரா?
ம் ம்
அது கிடையாது.
அதனால்தான்
மதுபான கொள்கைங்கிறது என்ன ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க, ஒரு பாட்டில் வாங்கினா இன்னொரு பாட்டில் இலவசம் தான், அது வேற ஒன்றுமே கிடையாது. குடம் வாங்கினா இன்னொரு கோவலை இலவசம் மாதிரி தான் இது. மதுபான கொள்கைங்கிறது ஒரு ஆஃபர் பிரைஸ் கொடுத்துருக்காங்க, அது அரசின் கொள்கை, அவருடைய தனிப்பட்ட கொள்கையும் கிடையாது. அது அரசாங்கத்தினுடைய கொள்கை. அரசாங்கமே வந்து மதுவை விற்கிறது அப்படிங்கிறது எல்லா மாநிலங்களையும் உள்ள நடைமுறை, ஏற்கனவே உள்ள நடைமுறை. அந்த வழக்குக்காக அல்ல, அதை பயன்படுத்தி கொண்டு அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து முடக்கிட்டாங்க. இப்போ எல்லாத்துக்கும் வந்து நீதிமன்றம் தான் தீர்வு, நீதிமன்றம் தான் தீர்வுனா கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு அப்படின்னா நீதிமன்றத்துக்கு போங்க. அவர் கவர்னர் வந்து சட்டசபை தீர்மானத்தை வந்து நிறைவேற்ற மாட்டேங்கிறாரு, ஒரு இதுக்கு போங்க. எல்லாத்துக்குமே அவர் வந்து காரில் ஏற மாட்டேங்கிறாரு, அதுக்கும் ஒரு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுங்க. காலையில் எழுந்திரிச்சு காஃபி குடிக்க மாட்டேங்கிறாரு, அதுக்கு ஒரு மனுவை போடுங்க. இப்படி எல்லா அன்றாட செயல்பாடுகள் உள்பட அரசினுடைய நடவடிக்கைகள் அத்தனை செயல்பாடுகளுக்குமே உச்ச நீதிமன்றத்தில் போய் காலையில் போய் கோர்ட்டு வாய்தால போய் நின்று நின்றுனா அப்புறம் மக்கள் ஓட்டு போட்டதுக்கு என்ன அர்த்தம், ஜனநாயகத்துக்கு என்ன அர்த்தம்? ஒன்று ஒன்றுமே இல்லை. இப்போ நியூஸ் கிளிக்குங்கிற ஒரு நிறுவனம், அதனுடைய நிறுவனரை வந்து திடீர்னு கொண்டு போய் ஒரு பெரிய பயங்கரவாதி மாதிரி கொண்டு போய் சிறையில் போட்டாங்க.
அதெல்லாம் தான்
இப்போ நீ உச்சநீதிமன்றம் விசாரித்து அவரை விடுவிச்சிட்டாங்க. அவருக்கு இவங்க சொன்ன குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அபாண்டமான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? இவங்க ஒரு பக்கம் சீனாவுக்கு இந்த நாட்டையே ஒரு எல்லையவே கொடுத்துட்டாங்க ஒரு பக்கம், அதை பற்றி பேசுறதுக்கு நாதியே கிடையாது. அவர் சீனாவுக்கு ஆதரவாக செயல்பட்டாராம்.
நான் என்ன சொல்கிறேன், அங்கே பணம் வாங்கிட்டாரு என்று ஆதாரம் இல்லாத பொய் குற்றச்சாட்டுகளை அவங்க சொல்லி ஒரு யாரு தனக்கு எதிராக கருத்து சொல்லுகிறார்களோ அவங்க அத்தனை பேரையுமே ஒன்று இந்த ப இஸ்லாமியராக இருந்தால் ஒரு பாகிஸ்தானில் தொடர்பு வச்சிருக்கிறாரு, இல்லை வேற கரு இந்த இடதுசாரி சிந்தனையாக இருந்தாருன்னா சீனாவில் தொடர்பு வச்சிருக்காரு என்று ஏதாவது ஒரு கதைகளை கட்டுக்கதைகளை உருவாக்கிட்டு திடீர்னு ஒரு பயங்கரவாதியை கைது செய்கிற மாதிரி ஒரு செய்தியாளருடைய செய்தி நிறுவனத்தினுடைய ஒரு தலைவரை கைது செஞ்சுட்டு இப்போ உச்சநீதிமன்றம் கடைசியில் விடுதலை செய்கிறது. அதனால் இந்த நாடே ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக மாற்றப்பட்டு விட்டது. இந்த ஜூன் நாலாம் தேதியோட இதுக்கு ஒரு தீர்வு வரும் அப்படிங்கிறதா மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அதையும் தாண்டி மறுபடியும் வந்து எதையாவது கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தின் வழியாகவோ மோசடிகளின் வழியாகவோ இந்த ஆட்சியை கொண்டு வந்து மறுபடியும் சேர்த்துட்டாங்கன்னா எல்லாருமே ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான்.
தகவல்கள் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.